வசனமும் வெளிப்படும்.
எருசலேமில் இருந்து கர்த்தரின் வசனம் வெளிப்படும். எருசலேமில தான் சுவிசேஷகரை அனுப்புகிறார், எழுப்பி அனுப்புகிறார். எருசலேமில் இருந்தா கர்த்தருடைய சீயோனில் இருக்கக்கூடிய அந்தத்தில் நடப்பிக்க தீர்மானிக்கப்பட தேவ சித்தம் எருசலேமில் இருந்தால் ராஜ்யத்தின் சுவிசேஷம் வெளி வெளிப்படும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவ திட்டம் எல்லா ஜாதியாரும் அதற்கு ஓடி வருவார்கள். ஏசாயா ரெண்டு ரெண்டு, கடைசி நாட்களில் கர்த்தர் ஆலயமாய் வருவதும் பர்வதம் கொடுமுடி ஸ்தாபிக்கப்பட்டு மலைகளுக்கு மேலாக உயர்த்தப்படும், எல்லா ஜாதிகளும் அதற்கு ஓடி வரும். எங்கெங்க அது இருக்கும்? மலைகளுக்கு. எத்தனை மலை எத்தனை சபைகள் இருந்தாலும் அத்தனை சபைகளுக்கும் மேலே உச்சியில இந்த எருசலேம் சபை எழுப்பப்படும். அந்த பர்வதங்களின் கொடுமுடி ஸ்தாபிக்கப்படும். நாம் எல்லாரும் எல்லா ஜாதிகளும் அதற்கு ஓடி வருவார்கள். இதைத்தான் ரொம்ப சூசகமா சொல்றாரு ஏசாயா அறுபதாம் அதிகாரம் ரெண்டு மூன்று வசனங்களை வாசிப்போமே.
இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும். ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். உன் வெளிச்சத்தினிடத்துக்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியினிடத்திற்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள்.
அப்படி என்றால் உதிக்கிற உன் ஒளி எடுத்திருக்க ராஜாக்கள் நடந்து வருவாங்க.